அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் கரீம் அல்லாஹ்வுடைய உதவியால் ஆரம்பமாகிவிட்டது. உலகத்தையே உற்று நோக்க வைத்த காசா அந்த இனப்படுகொலை, இஸ்ரேலின் அராஜகம், அட்டூழியம், எவ்வளவு எங்களுக்கு சோதனைகள் வந்தாலும் நாங்கள் எங்களுடைய ஈமானை ஒரு துளியும் இழக்க மாட்டோம் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் அல்லாஹ்வோட உதவியால் அங்கு தராவீஹ், ஸலாத்து தராவீஹ் ஆரம்பமாகிவிட்டது. இனி வரக்கூடிய காலங்களில் அந்த மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிம்மதியான வாழ்க்கையை தந்தல் புரிவானாக. அந்த மக்களுக்காக நாம் ஒவ்வொரு தினமும் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுக்கு எப்படிப்பட்ட ஈமான உறுதியை கொடுத்தது போல நமக்கும் அந்த ஈமான உறுதியை தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.